ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே 10 10வது நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் நடவு பண்ணியிருக்கிற கரணைகளுக்குள்ள வந்து காட்டுப்பன்னியோட நடமாட்டங்கள் இருக்கிறதுனால அது கரணைகளை சேதப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தற்சமய பயன்பாட்டுக்காக அதுக்கு நம்ம ஒரு 2 லைனில் வந்து ஃபென்ஸ் விட்டுருக்கோம். மெயினாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் தென்னை மரத்தில் வர ஃபென்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது யானைகள் வந்து வராமல் இருக்கிறதுக்காக தென்னை மரத்தில் செட் பண்ணிருக்கோம். இது வந்து காட்டுப்பன்னிக்காக தற்சமயத்துக்கு நம்ம எடுத்து விட்ருக்கோம். இது வந்து எலக்ட்ரிக் ஃபென்ஸ் கிடையாது, நம்ம வந்து சோலார் ஃபென்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம தற்சமய பயன்பாட்டுக்காக தரையில் கம்பு அடித்து கம்பில் 2 பாசியை கட்டி ஒரு எருத்து ஒரு ஃபென்ஸு அப்படிங்கிற அடிப்படையில் விட்டுருக்கோம். இது மூலமாக பார்த்திங்கன்னா காட்டுப்பன்னியோட வருகை வந்து தடுக்கப்படுறதுனால நம்ம பயிர்களை சேதப்படுத்தாது. நம்ம வந்து கார்னரில் மட்டும் கம்பி ஊனி ரெடி பண்ணால் போதும், மற்றபடி உள்ள ஃபுல்லாக கம்பில் நம்ம பாசியை கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக காட்டுப்பன்னியோட நடமாட்டத்தை தடுக்கலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை.